அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாசம் வீசும் மலர் போல வாழ்க்கையை நீ வாழ்ந்து பாரு. வாசமில்லா மலராக வாழ்நாளை நீ கழித்தால், வாசமில்லா மலராக வாழ்நாளை நீ கழித்தால் வீசுகின்ற காற்று கூட வெறுத்து உன்னை ஒதுக்கிவிடும். வாசமில்லா மலராக வாழ்நாளை நீ கழித்தால் வீசுகின்ற காற்று கூட வெறுத்து உன்னை ஒதுக்கிவிடும். வேடமிட்டு நடிப்பவரும் வேண்டாம் என்று ஒதுங்கிடுவர். வேடமிட்டு நடிப்பவரும் வேண்டாம் என்று ஒதுங்கிடுவர். ஆடி வரும் குழந்தையையும் அண்டவிடாமல் தடுத்திடுவர். வேடமிட்டு நடிப்பவரும் வேண்டாம் என்று ஒதுங்கிடுவர். ஆடி வரும் குழந்தையையும் அண்டவிடாமல் தடுத்திடுவர். வாசம் வீசும் மலராக வாழ்க்கையில் நீ இருந்து வந்தால், வாசம் வீசும் மலராக வாழ்க்கையில் நீ இருந்து வந்தால் பாசமுள்ள நெஞ்சங்கள் பக்கமிருந்து உபசரிக்கும். வாசம் வீசும் மலராக வாழ்க்கையில் நீ இருந்து வந்தால் பாசமுள்ள நெஞ்சங்கள் பக்கமிருந்து உபசரிக்கும். ரோசமுள்ள நெஞ்சம் கூட ராசியாகி வந்து சேரும். ரோசமுள்ள நெஞ்சம் கூட ராசியாகி வந்து சேரும். பந்தபாசம் புடைசூழ பார்முழுதும் இனித்திருக்கும். ரோசமுள்ள நெஞ்சம் கூட ராசியாக வந்து சேரும். பந்தபாசம் புடைசூழ பார்முழுதும் இனித்திருக்கும். வாசம் வீசும் மலர்களைத்தான் வையகத்தார் விரும்பிடுவர். வாசம் வீசும் மலர்களைத்தான் வையகத்தார் விரும்பிடுவர். ஆசையாக அதை தொடுத்து ஆண்டவனுக்கும் அணிவிப்பர். வாசம் வீசும் மலர்களைத்தான் வையகத்தார் விரும்பிடுவர். ஆசையாக அதை தொடுத்து ஆண்டவனுக்கும் அணிவிப்பர். அதுபோன்றே நமக்கும் தான் ஆசையுடன் பேசினால்தான், அதுபோன்றே நமக்கும் தான் ஆசையுடன் பேசினால்தான் நம்மதிப்பும் உயர்ந்திருக்கும், நாடு போற்றும் நம்மையுமே. அதுபோன்றே நமக்கும் தான் ஆசையுடன் பேசினால்தான் நம்மதிப்பும் உயர்ந்திருக்கும், நாடு போற்றும் நம்மையுமே. வாசம் வீசும் மலர் போல வாழ்க்கையை நீ வாழ்ந்தாலே, வாசம் வீசும் மலர் போல வாழ்க்கையை நீ வாழ்ந்தாலே வானவனும் உனை விரும்பி வாழ்த்தி அருள் தருவானே. வாசம் வீசும் மலர் போல வாழ்க்கையை நீ வாழ்ந்தாலே வானவனும் உனை விரும்பி வாழ்த்தி அருள் தருவானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.